கடந்த 1/1/2025 அன்று எங்களுடைய ஜனாதிபதி அவர்களினுடைய சித்தாந்தத்தின் கீழ் உருவாக்கப்பட்டுள்ள கிளீன் ஸ்ரீலங்கா எனும் வேலை திட்டத்தினுடைய ஒரு அங்கமாக இன்று நாங்கள் இந்த கடற்கரையை துப்புரவு செய்யும் பணிக்காக இங்கு ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களுடைய இந்த நிகழ்வுக்கு பிரதானமான பங்களிப்பு அளிக்கின்ற, ஒத்துழைப்பு நல்குகின்ற பொதுமக்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்றுக் கொண்டு, தேசிய மக்கள் சக்தி சங்கமானது பதவியேற்றதன் பிற்பாடு எங்களுடைய நாட்டிலே பல்வேறு விதமான செயற்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டு வருகின்றது. அந்த வகையிலே கடந்த 1ஆம் தேதி வளமான நாடு புன்னகைக்கும் மக்கள் என்கின்ற தொனிப்பொருளிலே கிளீன் ஸ்ரீலங்கா எனும் திட்டமானது ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தினை நாங்கள் எடுத்து நோக்குவோமாக இருந்தால் எங்களுடைய மக்களினுடைய, அதான் புன்னகைக்கும் மக்கள் என்றால் சகல மக்களும் ஒரு செழிப்பாகவும் செந்தளிப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் வாழ வேண்டும் என்ற அடிப்படையில் தான் திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையிலே அரசினுடைய குறிக்கோள்களாக இருக்கின்ற விடயங்கள் ஒன்று கிராமிய பொருளாதாரத்தினுடைய முன்னேற்றம், இரண்டாவதாக எங்களுக்குரிய அந்த டிஜிட்டல் எக்கானமி, அதாவது பொருண்மையத்தை ஒரு டிஜிட்டல் மயமாக்குவது, அதற்கு மேலதிகமாக இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம். இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தான் ஒரு பிரதானமானதொரு செயற்பாடாக இருக்கிறது. அந்த வகையிலே இதனை செயற்படுத்துவதற்காக ஜனாதிபதியினுடைய தலைமையின் கீழ் இந்த செயலணி உருவாக்கப்பட்டுள்ளது. அதனுடைய செயற்பாடுகளை பிரதேச மட்டத்திலே விரிவாக்குவதற்காக மாவட்டத்திலே ஒரு மாவட்ட சபையும், அதே போல் ஒரு ஒரு கிராமிய மட்டங்களிலே கிராமிய சபைகளும் ஏற்படுத்தப்பட்டு இதனுடைய செயற்பாடுகளை சிறந்த முறையிலே கொண்டு செல்வதற்குரிய ஏற்பாடுகள் நடைபெறுகின்றன. எங்களுடைய இந்த சுற்றுச்சூழல் சம்பந்தமான செயற்பாடு, சுற்றுச்சூழல் சம்பந்தமான அந்த ஒரு மூன்றாவது இந்த ஆற்றங்கரைகள், அதே போல் எங்களுடைய இந்த கடற்கரைகள், இவைகளை மெருகூட்டுவதன் மூலம் எங்களினுடைய அழகான இப்போ எங்களுடைய இந்த தலையங்கத்திலே நாங்கள் இந்த போட்டிருக்கிறோம் ஒரு அழகான கடற்கரை, கவர்ச்சிகரமான சுற்றுலாத்தலம். இப்போ இது எங்களுடைய அரசாங்கத்தினுடைய செயற்திட்டத்தினுடைய ஒரு அங்கமாக இன்று இந்த செயற்பாடை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே மாவட்டம் பூராகவும் எங்களுடைய அந்த மட்டக்களப்பு மாவட்டம் பூராகவும் இருக்கின்ற அந்த கடற்கரைகளை சுத்தம் செய்வதற்குரிய அந்த நிகழ்வு இன்று நடைபெற்று வருகிறது. எங்களுடைய இந்த பிரதேசத்தை பொறுத்தவரையிலும் மூன்று இடங்களிலே இந்த வேலை திட்டங்களை நாங்கள் ஏற்பாடு செய்து நடத்தி வருகின்றோம். ஒன்று கிரான் கிழக்கு, அடுத்ததாக எங்களுடைய இந்த கோரகலி மடு, அடுத்ததாக எங்களுடைய இந்த கடலூர் பாலடி தோணா கடற்கரையினை சுத்தம் செய்கின்ற நிகழ்விலே இது செய்திருக்கின்றோம், வருகின்றோம். இப்போ அரசாங்கம் எந்த விதமான எப்படியான திட்டங்களை செயற்படுத்தி வந்தாலும் அதனை நாங்கள் ஒரு மானசீகமாக பின்பற்றணுமெண்டா கட்டாயம் அந்த வலியுறுத்தி செய்கிறதாக இருக்க முடியாது. தாங்கள் தாங்களாகவே உணர்ந்து செயற்படுகின்றதொரு செயற்பாடுகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். இப்போ இதை நாம் இப்படி தான் செய்து தான் செய்யுங்கன்னு சொல்கிறது இல்லாமல் நாங்களாகவே செய்ய வேண்டும் என்கின்ற அந்த ஒரு உணர்வு ஒன்று எல்லாற்ற உள்ளத்திலேயும் வரணும். வர நேரத்தில் மட்டும்தான் இந்த திட்டங்களை எல்லாம் ஒரு சிறந்த முறையில் கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ ஜனவரி 1ஆம் தேதி தொடங்கி இருக்கிறோம். பல்வேறு பணிகள் இப்போ உங்களுக்கு தெரியும். எங்களுடைய இந்த நிர்வாக ரீதியிலேயும் செயற்பாட்டு ரீதியிலேயும் பல்வேறுபட்ட விதமான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. எனவே இது இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக போகிற நேரத்தில் நாம் சொல்கிறது மாதிரி இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற ஒரு செயற்திட்டத்தை நாங்கள் வெற்றிகரமாக கொண்டு போகணுமாக இருந்தால் உத்தியோகத்தர்கள் மட்டுமல்ல பொதுமக்களினுடைய பங்களிப்பும் பிரதானமாக இருக்கும். எனவே காலத்து காலம் வார நிகழ்வுகளை கூடுற நேரத்தில் இதுகளை நாம் செய்கிறது இல்லாமல் நீங்களாகவே என்னென்ன இதுகளை செய்யணும் என்று சொல்லி பொதுமக்கள் சிந்திச்சு செய்கிற நேரத்தில் தான் இந்த செயற்திட்டம் மிகவும் வெற்றிகரமான முறையில் கொண்டு போக முடியும். எப்போ இந்த பொதுமக்கள மனநிலையில் அந்த மாற்றம் ஒன்று வருகிறதோ அன்றைக்கு நாம் இந்த இலக்கினை நாங்கள் அடைந்து கொள்ள முடியும். இருந்தாலும் நாங்கள் அரசுன்ற ரீதியில் நிர்வாக ரீதியில் இவ்வாறான செயற்பாடுகள் இப்போ நாம் சொன்னது மாதிரி எங்களுக்குரிய சமூகத்தில், அதே போல் எங்களுடைய கலாச்சார மரபுகள் சார்ந்த ரீதியில், அதே மாதிரி சுற்றாடல் சார்ந்த ரீதியில் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான மூன்று பிரதான தூண்களினுடைய அடிப்படையில் தான் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டு வருகிறது. அது இப்போ ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்குது. இப்போ நாம் சொன்ன விடயங்கள் எல்லாம் செயற்பாடுகளாக செய்கிற நேரத்தில் ஒரு விரிவான ஒரு வளர்ச்சி அடைந்த அது இன்னும் அதுகளுக்குரிய மாற்றங்கள் ஏற்படுத்தி மிகவும் நல்ல முறையில் கொண்டு போக முடியும். அந்த வகையில் எங்களுடைய இந்த அழகான கடற்கரை கவர்ச்சிகரமான சுற்றுலாத்தலம் என்கின்ற கிளீன் ஸ்ரீலங்காவினுடைய ஒரு மூன்றாவது தூண்களில் ஒன்றான சுற்றுப்புறச் சூழலை கிளிய என்ற ஒரு நிகழ்வுக்காக வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு தடவை
வந்து ரீசைக்கிளுக்கு அனுப்புறதுக்கு சான்ஸ்.
பண்றது எங்களுக்கு. அதனால பொட்டில்ஸை வந்து வேறையாயும், பொட்டில்ஸ் தவிர வேற பிளாஸ்டிக் பொருட்கள், அதாவது ரஜிஃபோம், அந்த பாட்டா, பிளாஸ்டிக் தவிர்ந்த பொட்டில்ஸ் தவிர்ந்த வேற பிளாஸ்டிக் பொருட்களை வந்து ஒரு பேக்லையும், பிறகு கண்ணாடியை ஒரு பேக்லையும், உலோகங்களை ஒரு பேக்லையும், இதுல எந்த வரையறைக்குள்ளையும் அடங்காத மற்ற மற்ற பொருட்களை ஒரு பேக்லையும் கலெக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. விளங்குதானே? பிறக்கிறதுக்கு ஒரு 3 பேர் போதும். என்ன சார், ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு பேக் கொடுக்க போதும். அப்படி எடுப்போம். வேற வழி இல்லை. இங்கதான் குப்பையில இருக்கு. இங்க இருந்து கலெக்ட் பண்ணி கொண்டு போனா அங்கிருந்து தூக்கி வர வேண்டிய கஷ்டமா இருக்கணும். அதனால நம்ம எல்லா கொஞ்சம் தூரத்துக்கு போயிட்டு அங்க இருந்து கொண்டு இங்க கலெக்ட் பண்ணி வந்தோம்டா கொண்டு நீங்க வச்சிடலாம். ஏன்டா பழங்க இந்த புறக்கிறாக்கள் வந்து க்ளோஸ் எடுத்துட்டு போங்க.
இந்த டெக்கர் பின்னுக்கு வரேன் தானே. இப்போ இதில் நீங்கள் போக்குள்ள பேக் பிடிக்கிறார்கள் போக மற்ற புறக்கிறாக்களுக்கு அந்த கையுறை எடுத்துகிட்டு போனீங்கன்னா சரி கொடுங்க.
சுதா எடுத்து வாங்க.
கையுறை எடுக்கியா? போவாமே. இப்போ அவங்களுக்கு படியா பிள்ளைங்க கொடுத்த பிள்ளைங்க கொடுக்க முடிய மாதிரி
இங்க எல்லாம் கணக்கு அடிக்கிறாங்க.
ரப்பரும் ஹீட்டரும்.
இல்ல இல்ல. இந்த எங்கட தடுக்கல. காணும் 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 காணும்.
சில இடங்கள்ல அப்படியே அடிச்சு நுணுக்கி வச்சிருக்கு.
இவர் தெரியுதா நாலரை பவர்? ஆ, இது ஓகே. இது மூணு பாட்டில்ஸ் மட்டும் தான் இருக்குது. இது ஓகே. இப்படி கலெக்ட் பண்ணா சரி வடிவா.
இதை வேறையா வைங்க.
அம்மா, நீ கொஞ்சம் இருந்து ஓட்டு, ரெண்டு பேரும் வந்து இருந்து ஓட்டு போங்களா?
அனுப்பிக்கணும். அனுப்பினா 160 ரூபாய்க்கு தான் வரும். அதை கொண்டு வந்து கொட்டி போட்டு, இது பிளாஸ்டிக் தானே?
பாரு, பிளாஸ்டிக் தானே இது. மேலே வாரத வெஞ்சாலையும் கொட்டி போட்டு.
இப்போ நீங்கள் ஒரு வேலையாக இதை வந்து நாங்கள் ஒரு இடத்துல ஒரு வேலையாக செஞ்சு போட்டு போகிறோம்ன்ற எண்ணம் இல்லாமல் நாங்கள் தன்னார்வமாக வந்து இதில் பங்கெடுக்கணும். எங்களோட வீடுகளில் சுத்தமாக நாங்கள் வீடுகளையும் சுத்தமாக வச்சுக்கொள்ளணும், எங்களோட தெருக்களை சுத்தமாக வச்சுக்கொள்ளணும். அது மாதிரி எங்களோட கடற்கரை, அது மாதிரி எங்களோட காடுகள், அது மாதிரி எங்களோட இயற்கை வளங்கள், இதுகள் எல்லாத்தையுமே வந்து சுத்தமாகவும் எங்களோட அடுத்த தலைமுறைக்கு பாவிக்கக்கூடிய மாதிரியான வகையிலையும் வந்து நாங்கள் இதில் கையாள வேணும். அப்படி இல்லாட்டி வந்து இருக்கிற எல்லாத்தையும் நாங்கள் அழிச்சோம்னு சொன்னால், இருக்கிற எல்லாத்தையுமே வந்து நாங்கள் அழிச்சு விட்டோம்னு சொன்னால், எல்லாத்தையும் இதாண்டு சொன்னால் வந்து எங்களோட பிள்ளைகளுக்கு வந்து அடுத்த வளங்கள் பாவிக்கிறதுக்கு எதுவுமே இருக்காது. இந்த பிளாஸ்டிக் மாதிரியான பொருட்கள் எல்லாம் வந்து கடலில் சரியான ஆபத்து. இதில் ஆமைகள் சிக்கப்படுறது, மீன்கள் இதை விழுங்குறது, அப்படி நிறைய பிரச்சனைகள். மற்ற பறவைகளும் வந்து இந்த மாதிரி இதுகளில் மாற்றுறது இதுன்றது வந்து மனிதர்களுக்குன்னு சொன்னால் சில விஷயங்களை நாங்கள் இதாண்டு கொள்ளலாம். ஆனால் பறவைகள் விலங்குகளுக்கெல்லாம் வந்து இது பெரிய ஒரு ஆபத்தான விஷயம். இந்த பிளாஸ்டிக்களை வந்து கடலில் கொட்டுறது, இது நாங்களும் கடற்கரையில் போடுறதும் பிரச்சனை இருக்குது, கப்பல்கள் போட்டுல இருந்தும் போடுறதும் இருக்குது. ஆனால் இது வெளியில வந்தால் இந்த இருக்கிறவங்க சொன்னாங்க பண்டால் வாடிக்கையாளர் மினிஷமா இருக்கும் வந்து 5-10 வாகனம் இல்லை, முன்னுக்கு சைரன் போட்டுக்கொண்டு போலீஸ் இல்லை, கண்வே இல்லை, உங்களோட காசுகள் சொத்துக்கள் வீணடிக்கப்படுறதும் இல்லை, தேவை உங்களுக்கு இல்லாத ஒரு சலுகையும் அவங்களுக்கு கொடுக்கப்படுறதும் இல்லை, சம்பளம் வேறு வேறு சலுகைகள், பெரிய சலுகைகள் இல்லை. லட்சக்கணக்கில் சம்பளம் இருந்தது, இப்போ லட்சக்கணக்கில் எல்லாம் சம்பளம் இல்லை, வேறு வேறு சலுகைகள் எல்லாம் இல்லை, எல்லாத்தையும் வெட்டி இருக்குது, எல்லாத்தையும் குறைச்சிருக்குது. அப்படியான புது அரசியல் கலாச்சாரத்தை ஒன்றை கொண்டு வந்து அரசியல் ஊழலை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கோம். அடுத்தது அவங்களுக்கு சவாலாக இருக்கிறது நிர்வாக ஊழல். நிர்வாக மட்டத்தில் இருக்கிற அதிகாரிகள், நிர்வாகங்கள் வந்து 100க்கு 100% வந்து ஊழல் இல்லாத ஒரு நிர்வாக கட்டமைப்பு நாட்டில் இல்லை. அதையும் வந்து நாங்கள் சுத்தப்படுத்தணும். இதுக்கு வந்து நிர்வாக அதிகாரிகளும் ஒத்துழைக்கணும். இதுக்கு முற்பட்ட காலங்களில் பழைய அரசாங்கங்கள் இருக்கக்குள்ள முன்னெல்லாம் வந்து நிர்வாக ரீதியான ஊழல் மோசடிகள், கையாடல்கள், மக்கள் விரோத செயற்பாடுகளில் நிர்வாகங்களில் இருந்தவங்க ஈடுபட்டிருக்கலாம். ஆனால் இனி வந்து அதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. அது எல்லாத்தையும் நிப்பாட்டணும், அவங்களாவே நிப்பாட்டணும். அதை நிப்பாட்டுறது ஒன்றும் பெரிய வேலை இல்லை, உடனடியாக நிப்பாட்டுறது வந்து ஒரு பெரிய வேலை இல்லை. ஆனால் அவங்களா சில பிள்ளை நிறைய பேர் பிள்ளை செஞ்சார்கள் இருப்பாங்க. அதுகளை இதண்டு கொண்டு மக்களையும் நாட்டையும் நேசிக்கிற விதத்தில் தாங்களும் ஒரு அடியெடுத்து முன்னுக்கு பிழையான நிர்வாக கலாச்சாரத்தை விட்டு போட்டு வாரதுக்கான ஒரு இடைவெளி ஒன்று இருக்குது. அதுக்குள்ள தங்களை தாங்களே அவங்களும் சுத்தப்படுத்தி கொள்ள வேணும். அதை வந்து நாங்கள் ஒரு வலுக்கட்டாயமான முறையில் செய்யலாதானே. பிலிப்பீன்ஸில் போதைப்பொருளை ஒழிக்கிறதுக்காண்டி என்ன செஞ்சால் பிலிப்பீன்ஸில் இருக்கிற போதைப்பொருள் கடத்தக்காரெல்லாம் சுட்டு கடல் எறிய சொல்லி பிரசிடென்ட் எறிஞ்சது. அந்த மாதிரி வந்து நாங்கள் அந்த மாதிரி செய்யலாம், அந்த மாதிரி செய்யலாது. அப்போ ஜனநாயக ரீதியால் தான் வந்து நாங்கள் வெளியில் செய்யணும். ஆனால் பிளவிட்டால், ஊழல் செஞ்சால், மோசடிகளில் ஈடுபட்டால், மக்கள் விரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டால், அதிகாரத்தை இந்த நிர்வாக அதிகாரிகள் ஈடுபட்டால் வந்து கடந்த அரசுகள் மாதிரி இல்லை, மக்கள் பக்கம் இருந்து, மக்கள் நலன் சார்ந்த பக்கம் இருந்து தான் வந்து இந்த அரசு முடிவுகளை எடுக்கும். மக்கள் நலன் இருந்ததா பக்கம் இருந்தான் வந்து அரசு பார்க்குமே தவிர மோசடியான அதிகாரிகள் பக்கம் இருந்து சனத்தை நோக்கி வேலைகளை அரசாங்கம் செய்யாது, அரசாங்கம் வேலை செய்யாது. அப்போ அதே மாதிரி தான் நம்ம சூழலை சுத்தப்படுத்துறதும். இந்த சூழல் சுத்தப்படுத்துகிற விஷயம் சம்பந்தமாக நான் முன்னமே சொன்னேன். நான் இன்றைக்கு முழுக்க நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டம் முழுக்க இருக்கிற கடற்கரைகள் இந்த நிறுவனங்கள பங்களிப்போட வந்து செய்யப்படுது. இதில் எல்லாருமே வந்து பங்களிப்பு செஞ்சுருக்கிறாங்க. பிரதேச சபையாக இருக்கட்டும், டிஎஸ் ஆஃபீஸாக இருக்கட்டும், இராணுவமாக இருக்கட்டும், பலரும் வந்து பங்களிச்சிருக்காங்க. அந்த அதிகாரிகளுக்கும் வந்து இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாளில் வந்து வேலை இல்லை அவங்களுக்கு. ஆனாலும் நேரத்தை செலவழித்து இங்கே வந்து இந்த வேலையில் ஜனாதிபதி கிளீன் ஸ்ரீலங்கா எண்ணக்கரவுக்கு ஏற்ற மாதிரி அர்ப்பணிப்பாக இந்த நாள் எடுத்துக்கொண்டு வேலை செய்கிறதுக்கு அவங்களுக்கும் நன்றி. ஏனென்றால் உண்மைக்கும் அவங்களும் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்க. அது மாதிரி உங்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி அம்மா. தொடர்ந்தும் வந்து நீங்கள் இந்த செய்தியை சமூகத்துக்குள்ளே கொண்டு போகிற வேலையை நீங்கள் செய்யணும். இந்த மாதிரி தான் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம்ன்றதை நீங்கள் கொண்டு போகணும். நீங்களாவே வந்து சுத்தப்படுத்தல் மாதிரியான விஷயங்களில் நீங்களாவே ஈடுபடணும். மற்றது நிர்வாகம் சம்மந்தமான பிரச்சனைகள், அலுவலகங்களில் நிர்வாக ரீதியான விஷயங்கள், சிக்கல்கள் உங்களுக்கு மோசடியான வகையில் செய்யப்படுது. உங்கள்கிட்ட ஒரு வேலையை கேட்டு போனால் லஞ்சம் கோர்றாங்க, ஒரு வேலையை கேட்டு போனால் உங்கள்கிட்ட வந்து உங்களை வந்து அலக்களிக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தால் நீங்கள் அதில் வந்து முறைப்பாடுகளை உயர் அதிகாரிகள்கிட்டயோ அல்லது ஜனாதிபதிக்கோ முறைப்பாடுகளை நீங்கள் செய்யலும். அதுக்கான நடவடிக்கைகள் கட்டாயம் எடுபடும். இனி வரும் காலங்களில் இப்போ இருக்கிறத விடவும் துரிதமாக வேலை நடக்கும். அரசாங்கம் எங்களால் செய்ய வரையில்லாதன்னு சொன்னாங்க, வந்திருக்கோம். செய்யலாதன்னு சொன்னாங்க, இப்போ மெது மெதுவாக செஞ்சு காட்ட ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் காலம் போக போக நீங்கள் பாருங்கள், வேலை வடிவாக நடக்கும். நிறைய குற்றச்சாட்டுகள் பிரச்சனை எங்களை சொல்லப்பட்டது. தேங்காய் பிரச்சனை வந்தது. தேங்காய் பிரச்சனைக்கு உண்மையாக 2 மாதத்தில் வந்த அரசாங்கம் காரணம் இல்லை. எங்களோட தென்னை வளம் சம்பந்தமான சரியான முகாமைத்துவம் இல்லாமல் இருந்தது. குரங்குகள் தேங்காய் இலை இதன்ற பிரச்சனை, அப்படி நிறைய சிக்கல்கள் எல்லாம் வந்ததே தவிர 2 மாதத்துல இருந்த அரசாங்கம் தேங்காய் இலை பறித்து எங்கேயாவது ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சது இல்லை. அது மாதிரி அரிசி பிரச்சனையும் வந்தது என்னன்னு சொன்னால், பெரிய பெரிய அரிசி மாஃபியாக்கள் தான் வந்து இங்கே அரிசிகளை மொத்தமாக நெல்லை வாங்கி கலெக்ட் பண்ணி வச்சு போட்டு விலையை தீர்மானிச்சு போட்டு வெளியில் விடுறாங்க. பார்த்தாங்க, நாங்கள் உள்நாட்டு உற்பத்திகளை ஊக்குவிக்கிறோம். நாங்கள் வந்து அரிசி பிரச்சனை வந்த நேரம் நாங்கள் வெளியில இருந்த அரிசி கொண்டு வர மாட்டோம், இதண்ட மாட்டோம், எப்படியோ இங்கே இருக்கிற அரிசியை தான் எடுப்ப மாட்டோம். நாங்கள் உடனடியாக வெளிநாட்டில் இருந்த அரிசியை இறக்கி அந்த பிரச்சனைக்கு ஒரு கட்டுப்பாட்டு விலையை கொண்டு வந்து அதை ஒரு குறுகிய காலத்தில் ஷோர்ட் அவுட் பண்ணி தந்த நாங்கள். இப்போ அரிசி இறக்குறதை நிப்பாட்டியாச்சு. இப்போ அறுவடை நடக்குது. இப்போ வர நெல்லுக்கு ஒரு உத்தரவாத விலையை நாங்கள் வச்சிருக்கோம். இனி வரும் காலங்களில் இந்த அரிசி பிரச்சனை வராது உங்களுக்கு, அதை சரியாக கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன பிரச்சனை. ஆனால் அதை செய்யக்கூடிய அளவுக்கு நம்மள்ட்ட ஆற்றலும் ஆளணியும் நுட்பமும் அனுபவமும் நமக்கு இருக்குது. இருக்கிற துறை சார்ந்த ஆட்களும் நம்மளோட இருக்கிறாங்க, நாட்டுக்காக வேலை செய்கிறாங்க. அப்போ நீங்கள் இதுகளில் சந்தேகமோ பயமோ கொள்ள தேவையில்ல. வந்து தொடர்ந்து நாங்கள் வேலை செஞ்சு கொண்டு போவோம். எங்களோட சேர்ந்து இந்த நாட்டையும் அரசாங்கத்தையும் பலப்படுத்துறதுக்கான வேலை திட்டங்களில் உங்களோட எதிர்பார்ப்புகளையும் ஒத்துழைப்புகளையும் எதிர்பார்க்கிறோம். நன்றி.
விடயத்தில் ஈடுபடுறதை தாண்டி ஒரு சின்ன ஒரு வருமானம் ஈட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி ஒரு நடவடிக்கைகளை வந்து முன்னெடுத்து கொண்டு வாரோம். அந்த வகையில் நீங்கள் பார்த்தா தெரியும், கிட்டத்தட்ட உறவை கண்டு பார்த்தா கிட்டத்தட்ட 50 பேக்குக்கு மேலே வரும். இந்த நிறைய கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறோம். இதெல்லாம் நாங்கள் வந்து நிகம்பை சேர்ந்த எக்கோ ஸ்பின்லின் என்ற ஒரு நிறுவனத்துக்கு வந்து இங்கே இருந்து ஏற்றுமதி பண்ணுவோம். இதன் மூலமாக வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து பாலடித்துணா கிராமத்தில் வந்து ஒரு மீட்டிங்கை வச்சு அங்கே செல்வி என்று சொல்லி ஒரு உமன் ஆர்டிஎஸ் தலைவரால் வந்து இதுக்குரிய பொறுப்பாளராக தேர்வு செஞ்சு இருக்கோம். அவங்க இங்கே வந்திருக்கிறா, வந்து எல்லாரோட ஒத்துழைப்போட வந்து இவ்வளோ பிளாஸ்டிக் கலெக்ட் பண்ணியிருக்கிறோம். இதை வந்து கோஆர்டினேட் பண்ணி செய்கிறது வந்து ப்ளூ கேப் நிறுவனத்தின் நமது கள உத்தியோகத்தர் மிஸ் மதுவந்தி அவர்கள். அவரும் வந்து இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கின்றார். இப்பொழுது இந்த பிளாஸ்டிக்கால வந்து இந்த பூமி எத்தகைய பாதகமான விளைவுகளை எதிர்கொள்கின்றது என்ற சம்பந்தமாகவும் இதனை ரீசைக்கிள் பண்றதால நமக்கு எப்படியான நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்பது பற்றியும் ஒரு சிறிய அளவிலான விளக்க உரை அவரால் முன்வைக்கப்படும்.
வாக்குறுதி என்னன்னு சொன்னால், ஒரு சிறிய காரியம் பெரிய மாற்றத்தை உண்டாக்கும் என்று சொல்லி நாங்க செய்யற ஒரு சின்ன காரியம் வந்து எங்களோட சமுதாயத்துக்கும் சரி, எங்களோட வீட்டுக்கும் சரி, எங்களுக்குள்ளேயும் சரி ஒரு மாற்றத்தை உண்டாக்கும். இந்த பிளாஸ்டிக்கை நாங்க பார்த்தோம்னு சொன்னால் காலம் எழுமினால இருந்து இரவைக்கு நித்திரைக்கு போகும் வரைக்கும் எங்களோட வாழ்க்கையோட ஒரு பின்னு பிணைஞ்ச ஒரு காரியமா தான் இருக்குது. நாங்களும் பிளாஸ்டிக்கும் விட்டு போக இயலாத அளவுக்கு இருக்குது. அப்ப இந்த பிளாஸ்டிக்கால நாங்க நினைக்கிறோம், ஓகே எங்களுக்கு நன்மை தானே, எல்லாம் நாங்க பயன்படுத்தலாம். உண்மையாவே இந்த பிளாஸ்டிக்கால எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் உண்டாகுது. நீங்க இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் அநேகமா டாக்டர்ஸ் நீங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க என்னன்னு சொன்னால், பெண்களுக்கு அநேகமா நுரையீரல் சம்பந்தமான நோய்கள் வருது. அதுக்கு காரணம் மெயினான ரீசன் இந்த பிளாஸ்டிக் பாவனை. என்னன்னு சொன்னால், நாங்க பத்த வைக்கிறோம் பிளாஸ்டிக்கை, பத்த வச்சு போட்டு அந்த காத்தை தான் நாங்க என்ன சுவாசிக்கிறோம். சுவாசிக்க சுவாசிக்க என்ன நடக்கும், எங்களுக்குள்ள அந்த புகை போய் அது எங்களுக்கு ஒரு வகையான நுரையீரல் சம்பந்தமான ஒரு பாதிப்பை உண்டு பண்ணும். ஒரு நாளைக்கு ஒரு மனுஷன் 5 கிராம் அளவுக்கு பிளாஸ்டிக்கை உட்கொண்டு கொண்டு இருக்கிறான். அது நாங்க எங்களை அறியாமலே எப்படின்னு சொன்னால், தண்ணி போத்தல தண்ணி குடிக்கிறோம், பிளாஸ்டிக் பிளேட்ல சாப்பிடும், இப்படின்னு நாங்க செய்யற ஒவ்வொரு காரியமும் வந்து ஒரு நாளைக்கு 5 கிராம்னா ஒரு கிழமைக்கு பாருங்க, ஒரு வருஷம், ஒரு மாசத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு. அப்ப இவ்வளவு காலம், இப்ப உதாரணத்துக்கு 50 வருஷமா நாங்க இருக்கிறோம்னா இந்த 50 வருஷத்துக்கு எத்தனை கிலோ இது சாப்பிட்டுருப்போம் பிளாஸ்டிக்னு சொல்லின்னு நாங்களே கணக்கு பார்க்கலாம். அப்ப நாங்க இதுக்கு மாற்றிட எங்களுக்கு தெரியும், கண்ணாடி நாங்க மீள் உற்பத்தி செய்யலாம், பேப்பர்களை நாங்க மீள் உற்பத்தி செய்யலாம்னு சொல்லி, பிளாஸ்டிக்கை நாங்க மீள் உற்பத்தி செய்யலாம்ன்றது நாங்க அநேகமா அறிஞ்சிருக்க மாட்டோம். பிளாஸ்டிக் வந்து என்னன்னு சொன்னால் நாங்க இந்த கலெக்ட் பண்ணியிருக்கிறோம். இதை நாங்க எங்களை வாழைச்சேனையில எங்களுக்கு ஒரு ஆஃபீஸ் ஒன்று இருக்குது, அங்க நாங்க கொடுப்போம். அதை இவங்க என்ன செய்வாங்கன்னா கழுவி துப்புரவாக்கி அதை நசிச்சு அதை எங்களோட நிகம்போ எங்களோட ரீசைக்கிள் கம்பெனிக்கு அனுப்புவாங்க. அதை அவங்க என்ன செய்வாங்கண்டா மறுபடியும் ஆக்குவாங்க. தும்பு தடி தும்புல உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இன்கமுக்குரிய காரியமா இருக்கு. இதால எங்களுக்கு எந்த விதமான ஒரு வருமானமும் இல்லை. அதையும் நாங்க சொல்லிடுறோம். நீங்க நினைக்கலாம் இன்சூரன்ஸ் மாதிரி நாங்க வந்து சொல்லிட்டு போனோம். இதால எங்களுக்கு ஒரு கமிஷன்.
டக்குனு எடுங்க, முழு பேரும் மீன் நார போகுது.
சரி, ஓகே.
நீங்க போங்க, நீங்க போற.